Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ராகி களியும் அதற்கு இணையான ஒரு கீரை கடைசலும் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ராகியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கால்சியம் அதிகமாக இருக்குது, எலும்புகளை வலுவாக்குங்க. வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்றதால ஹெல்த்தியாக வாழலாங்க. அதுக்கடுத்து கீரை கடைசலுங்க. இந்த கீரை வந்து பசலைக்கீரைங்க. பசலைக்கீரையில் வந்து கத்திரிக்காய் சேர்த்து கடைசா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது நம்ம செடியில் வளர்ந்த கீரை தான். அதுக்கு வந்து நான் கத்திரிக்காய் செடியும் போட்டிருந்தேன். அதுலேயும் ஒரு 4 கத்திரிக்காய் இருந்ததுங்க. தக்காளியும் நம்ம செடியில் வளர்ந்தது தாங்க. எல்லாமே பாட்டில் தான் வளர்த்துருக்கேன். அதில் இருந்தால் நம்ம எடுத்து எடுத்து செஞ்சுருக்கோம் இன்றைக்கி. இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. குக்கரில் வந்து கத்திரிக்காய் வந்து 4 கத்திரிக்காய் எடுத்திருந்தேன் இல்லையா, அதை வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதனுடைய நம்ம பசலைக்கீரையும் அலசி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியும் எடுத்திருக்கேங்க. ஒரு 3லேருந்து 4 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நிறைய சேர்த்தா இந்த கடைசல் வந்து நல்லா சுவையாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகாய் நம்ம வீட்டில் வந்து அதிகமாக நான் எடுத்துக்கிறதுக்கு இல்லை, அதனால் வந்து காஞ்ச மிளகாய் தான் சேர்க்க போகிறேன். நடுவில் அப்புறமா சேர்க்குறேன். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி பழம் இருந்ததுங்க நம்ம செடியில், அதையும் பறித்து போட்டிருக்கேன். அதுக்கடுத்து மஞ்சள் சேர்த்துருக்கேங்க. மஞ்சள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தண்ணி விட்டுடலாம். தண்ணி விட்டு இதுக்கு மூடி போட்டு ஒரு 2 விசில் போட்டு 2 விசில் வச்சிடலாங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ 2 விசில் வந்திருக்கு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா வெந்திருக்கு நம்ம கீரையெல்லாம். அதுக்கடுத்து நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேங்க. கீரை கடைசல்லாம் மண் சட்டியில் செய்கிறது தான் வழக்கம் நம்ம வீட்டில். அதனால் வந்து கீரை கடைசல் வந்து நான் மண் சட்டியில் தான் செய்வேன். அதுக்கு பாருங்கள், மண் சட்டியில் வந்து நம்ம சேர்த்துட்டோம். அதுக்கடுத்து அதை வந்து மத்து வச்சு நல்லா கடைய போகிறோங்க. கடைஞ்சி எடுத்துட்டோம். இப்போ நமக்கு கீரை கடைசல் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ தாளிப்பு சேர்த்துக்கலாமா? ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தாராளமே சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இந்த இடத்துல நெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் நெய் தீர்ந்துடுச்சுங்க, அதில் தான் சேர்க்கல. அதுக்கடுத்து கருகு சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, ஒரு 10 அளவு 10 பச்சை காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேங்க. காஞ்ச மிளகாய் நம்ம காரத்துக்கு இது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அதுக்கடுத்து ஒரு 10 பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேங்க. ஒரு 4லேருந்து 5 வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்து மஞ்சள் சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கலாங்க. வதக்கும்போது அதுக்கடுத்து நான் வந்து தாளிப்பு வடகம் வந்து இந்த நேரத்தில் சேர்க்குறேங்க. முதல்லயே தாளிப்பு வடகம் சேர்த்தோம்னா நம்ம வந்து கரைஞ்சிருங்க. அதனால் நடுவில் பாருங்கள், இந்த வெங்காயம் நடுவில் வந்து அந்த இருக்கிற எண்ணெயிலே வந்து தாளிப்பு வடகத்தை சேர்த்து தாளிப்பு வடகத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. நல்லா பாருங்கள், இது போல் வறுபடணும். தாளிப்பு வடகம் வறுபட்ட உடனே பாருங்கள், இப்போ தாளிப்பு வடகம் நமக்கு நல்லா வறுபட்டுரும். நீங்கள் இது வெங்காயத்தை உள்ளே சேர்த்தா நீங்கள் வறுபடுமான்னு யோசிக்காதீங்க. இல்லைங்க, நல்லா வறுபட்டுடும். பாருங்கள், நடுவில் இது போல் குழி பண்ணி அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெயில் வந்து இது போல் கரண்டியால் நீங்கள் வந்து கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த தாளிப்பு வடகம் வந்து நல்லாவே பொரிஞ்சிருங்க. இந்த தாளிப்பு வடகம் சேர்க்கறதால நமக்கு வந்து கீரை கடைசல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து வெங்காயமும் பாருங்கள், ரொம்பவும் வெங்காயம் வந்து நல்லா வறுபட்டுறக்கூடாது. இது போல் கண்ணாடி பதத்துக்கு வறுபடணுங்க. இப்போ இதை வதக்கும் போது அப்படி ஒரு மனம் கிடைக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வதக்கி நம்ம சேர்க்குற இந்த தாளிப்பு தான் இந்த கீரை கடைசலுக்கே ஹைலைட்டுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கடைஞ்சி வச்சு கீரையில் தாளிப்பை சேர்த்துட்டோங்க. தாளிப்பு சேர்த்துட்டு இதை வந்து திரும்பவும் கடையலாங்க. ஏன்னா இதுக்கு நம்ம காரம் சேர்க்கல இல்லையா, காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா. இது போல் கடையும் போது பர்ஃபெக்டான காரம் வந்து மீடியமாக இருக்குங்க. ரொம்பவும் இல்லாமல் ஒரு மிதமான காரமாக இருக்குங்க. இப்போ நம்ம கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ களி செய்யலாமா? இப்போ நான் வந்து அரை கப் அளவுக்கு அரிசி சாதம் எடுத்திருக்கேங்க. ராத்திரி மீந்த சாதம் தான் எடுத்திருக்கேன். அதில் 1.5 கப் அளவுக்கு நான் வந்து ராகி மாவு சேர்க்க போகிறேன். அதுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. அரை கப்பு சாதம், 4 கப் தண்ணி. தண்ணி வந்து நல்லா கொதித்த உடனே, அந்த சாதத்தில் வந்து தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து ராகி மாவு சேர்க்க போகிறோங்க. ராகி மாவு 1 கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இன்னொரு முறை இப்போ நான் அதுக்கு இன்னொரு அரை கப்பு எடுக்க போகிறோங்க. அரை கப்பு சேர்க்க போகிறோம். 1.5 கப்பு சேர்த்துருக்கோம். மொத்தமாக இப்போ வந்து நம்ம 1.5 கப்பு ராகி மாவு சேர்த்துருக்கோங்க. ராகி மாவு சேர்த்து நம்ம சேர்க்கும்போது நம்ம வந்து இந்த வந்து ராகி களிக்கு வந்து இது போல் கொதிச்சிட்டு இருக்கணுங்க. நல்லா கொதிச்சா மட்டும்தான் நமக்கு வந்து களி நல்லா வரும். இப்போ வந்து இதை வந்து லைட்டாக வந்து ஒரு பக்கம் திறந்து மூடி போட்டு வச்சிடலாம். எப்பயுமே களி செய்யும்போது இது போல் அலுமினியம் பாத்திரத்தில் தாங்க செய்யணும். அப்போ தான் நமக்கு கீழே ஒட்டாமல் நல்லாயிருக்கும். ஸ்டீல் பாத்திரத்தில் செய்தால் ரொம்ப அடி பிடிச்சிருங்க. அதுக்காக நான் களி செய்கிற பாத்திரத்தை இதையே வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பாருங்கள், கொஞ்சம் நேரம் திறந்து பார்க்குறோம். நம்ம களி வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. அதுக்கடுத்து ஒரு களி கிண்டுறதுக்காக ஒரு கோல் வச்சுருக்கேங்க. அந்த கோல்லையே பாருங்கள், இது போல் நம்ம கிண்டி எடுத்துடலாம். நம்ம சேர்த்ததுக்கு வந்து நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோன்னா 4 கப் தண்ணி சேர்த்துருக்கோம், 1.5 கப் ராகி மாவு சேர்த்துருக்கோம். அரை கப்பு சாதத்துக்கு நமக்கு வந்து கரெக்டான பர்ஃபெக்டான களி கிடச்சிருக்குங்க. இதில் எங்கேயும் தண்ணியே சேர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மளுக்கு பாருங்கள், மிதமான களி கிடச்சிருக்கு, கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக. உங்களுக்கு நீங்கள் களி செய்யும்போது உங்களுக்கு இது கட்டிப்படுதுன்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் சுடு தண்ணி கொஞ்சம் காய வச்சு வச்சுக்கோங்க. அந்த சுடு தண்ணியை சேர்த்து இதில் வந்து கிண்டும் போது நமக்கு களி வந்து நல்லா வெந்து நல்லாயிருக்கும். இதில் பச்சை தண்ணி ஏதாவது இதில் சேர்த்துட்டிங்கன்னா வயிற்று வலி தான் வரும், மாவு வேகாது. அதுக்கு தான் களி கிண்டும் போது எப்போவுமே பக்கத்தில் கொஞ்சம் சுடு தண்ணியை வந்து வச்சுருக்கணுங்க. அதிகமானா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம், ராகி மாவு சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்படி கம்மி ஆயிடுச்சுன்னா, தண்ணி கம்மி ஆயிடுச்சுன்னா அந்த சுடு தண்ணியை கொஞ்சம் போட்டு கிண்டுறதால உங்களுக்கு பர்ஃபெக்டான களி கிடைக்குங்க.
இப்போ பாருங்கள், நம்மளோட களி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியுது நல்லா கிளாஸியாக இருக்குது களி. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து களி வெந்துச்சான்னு வந்து கொஞ்சம் நேரம் இப்படியே மூடி வைக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி மூடி வச்சுட்டு அப்புறமா உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் மூடி வச்சு இப்போ திறந்து காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது நம்மளோட களி. இப்போ நான் கையில் வந்து தண்ணி தொட்டு களி மேலே தொட்டுறேன் பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இதுதான் பர்ஃபெக்டாக களி வெந்திருக்குன்றது அர்த்தம். கையில் அது அப்படி இல்லைன்னா இது போல் நான் கையில் எடுத்து உருண்டை பிடிக்கிறேன் இல்லையா, இது போல் உருண்டை பிடிச்சி பாருங்கள். உருண்டை பிடிச்சி நம்ம கையில் ஒட்டலைன்னா களி நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ராகி மாவும் நல்லா வெந்திருக்கு, களி நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்மளோட களி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து களியை வந்து நம்ம களி உருண்டை பிடிக்க போகிறோம். அதுக்காக ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்து ஒரு பிளேட் எடுத்து பிளேட்டில் வந்து இது போல் தண்ணி தடவிக்கலாம். தண்ணி தடவி கொஞ்சம் எந்த அளவுக்கு நமக்கு மாவு வேணும், எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ, களி சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். எடுத்து சேர்த்து இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே இது போல் நம்ம வந்து செய்தோம்னா பர்ஃபெக்டான களி கிடைக்குங்க. களி செய்யும்போது நம்ம அந்த தட்டுக்கும் அந்த களி ஒட்டக்கூடாது, அது நம்ம கைக்கும் ஒட்டக்கூடாது. அப்போ தான் நமக்கு களி வந்து பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்ம களி வந்து நல்லா மொழு மொழு மொழுன்னு ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு பாருங்கள். களி ரெடிங்க. இப்போ நம்ம அதுக்கடுத்து பரிமாறலாமா? தட்டில் பரிமாறலாம் வாங்க. இப்போ களி செஞ்சாச்சு. அதுக்கடுத்து அதுக்கு உண்டான கீரை கடைசலும் சேர்க்குறோம் பாருங்கள் தட்டில். ரொம்ப நல்லாயிருக்குங்க. மண் சட்டியில் கடையிறதால இன்னும் கொஞ்சம் சுவையும் கிடைக்கும். மணத்தக்காளி கீரையும் இந்த மணத்தக்காளி அந்த பழத்தையும் பசலைக்கீரையும் அதுக்கடுத்து நம்ம சேர்த்த கத்திரிக்காவும் நம்ம அதுக்கு உண்டான நம்ம தாளிப்பு சேர்த்தையும் இல்லை, அதையும் சேர்த்து சூப்பரான நமக்கு டிஷ் ரெடிங்க. இது போல் நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தி ஃபுட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. நீங்கள் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தி வீடியோஸ், ராகி வீடியோஸ் எல்லாம் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.